அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம ஒரு பாட்டை பத்தி பார்க்காம ஒரு படத்தை பத்தி பார்க்க போறோம். புரட்சித் தலைவர் MGR அவர்கள் தன்னுடைய குறையையே நிறையாக மாற்றி சரித்திர சாதனை படைத்த ஒரு படத்தை பற்றியும் அந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு புகழ்பெற்ற பாடலை பற்றியும் தான் இந்த நிகழ்ச்சியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவாகவே MGR படங்கள் என்றாலே அது கமர்ஷியல் படங்களாக, மக்கள் ரசிக்கும்படியான படங்களாகவே அமையும். ரசிகர்களின் எதிர்பார்ப்பை வீணாக்காமல் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் ஆரவாரத்துடன் ரசிகர்கள் ரசித்து பார்க்கின்ற விதத்தில் அத்தனை அம்சங்களையும் கொண்டிருக்கும் படமாக MGRஇன் படங்கள் அமைவது வழக்கம். எதிர்பார்ப்போடு MGR திரைப்படங்களை பார்க்க செல்கின்ற ரசிகர்கள் அதே மகிழ்ச்சியோடு திரும்பி செல்லுகின்ற வகையில் அந்த படத்தை கொண்டாடுகின்ற வகையில் தான் பொதுவாக MGR படங்கள் அமைந்திருக்கும். ஆனால் முதன் முதலாக ஒரு MGR படத்தை பார்த்துவிட்டு வெளியே வந்த மக்கள் அழுது கொண்டே வெளியே வந்த ஒரு அபூர்வ நிகழ்ச்சியும் நடந்திருக்கிறது. அந்த அழுகையே அந்த படத்திற்கு விளம்பரமாகி அந்த படம் நூறு நாட்களை கடந்து வெற்றி விழா காணும் வகையில் சரித்திர சாதனையாகவும் அமைந்தது. பொதுவாகவே துப்பறியும் கதைகளுக்கென்று தனி மவுசு எப்போதும் இருக்கிறது. எதிரிகளின் சதி திட்டத்தை கண்டறிந்து அழிப்பது அல்லது எதிரி முன்பே செய்த குற்றத்தை கண்டுபிடிப்பது போன்ற உளவாளி கதைகள் ஹாலிவுட்டில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் நாஜி ஸ்பை கதைகள் பெருத்த செல்வாக்கு பெற்றன. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் மக்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கை பெற்றன. இன்றைய நவீன யுகத்திலும் ஹைடெக் வடிவிலான உளவாளி கதைகள் மக்களிடம் வரவேற்பை பெறுகின்றன. இப்படி தமிழில் ஆரம்ப காலத்தில் வெளிவந்த துப்பறியும் ஆக்ஷன் த்ரில்லர் படம் தான் காவல்காரன். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு படப்பிடிப்பு தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருந்த போதுதான் தமிழகத்தையே உலுக்கிய ஒரு பெரும் அதிர்ச்சிக்குரிய சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி பனிரெண்டாம் தேதி புரட்சித் தலைவர் MGR அவர்கள் நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்களால் துப்பாக்கியால் சுடப்பட்டார். தமிழகத்தில் பெரும் பரபரப்பை உண்டாக்கிய இந்த நிகழ்வு MGRஇன் தொண்டையில் பாய்ந்த துப்பாக்கி குண்டு அவருடைய குரலையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு போனது. இனி MGRஇன் அரசியல் வாழ்வும் திரைப்பட வாழ்வும் முடிந்துவிட்டது, இனி அவரால் நடிக்க முடியாது, அவருக்கு பேச்சு வராது என்று பலராலும் பேசப்பட்டது. ஆனால் இவற்றையெல்லாம் பொய்யாக்கி கடுமையான பயிற்சியாலும் முயற்சியாலும் சிறிது சிறிதாக பேசும் ஆற்றலை திரும்ப வரவழைத்தார் MGR அவர்கள். இந்த சம்பவத்துக்கு பிறகு காவல்காரன் படத்தின் தொண்ணூத்தி ஐந்து சதவீத படங்கள் படமாக்கப்பட்டன. டப்பிங் பேசும்பொழுது மிகவும் சிரமப்பட்ட MGR அவர்களிடம் வேறு ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டை வைத்து நாம் டப்பிங் வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அதை உறுதியாக மறுத்துவிட்ட MGR அவர்கள், நானே பேசுகிறேன், என்னுடைய குரல் எப்படி இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்பிக்கையோடு டப்பிங் செய்தார். தெளிவில்லாத இடங்களை அவரே எடிட்டிங் செய்து சரி செய்தார். இப்படி MGRஇன் திடமான நம்பிக்கையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு செப்டம்பர் ஏழாம் தேதி காவல்காரன் திரைப்படம் திரையிடப்பட்டது. துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு முன்பே முடிக்கப்பட்ட படங்கள் ஆனதால் தாய்க்கு தலைமகன் மற்றும் அரச கட்டளை ஆகிய படங்களில் பெரிதாக எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடவில்லை. ஆனால் காவல்காரன் திரைப்படம் துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு பிறகு முழுக்க முழுக்க எடுக்கப்பட்டதனால் எம்ஜிஆருடைய குரலை கேட்பதற்கும் அவரை பார்ப்பதற்குமாகவே மக்கள் கூட்டம் கூட்டமாக அந்த படத்தை பார்க்க தொடங்கினார்கள். படத்தை பார்த்த ரசிகர்கள் எம்ஜிஆரின் மாறி போன குரலை கேட்டு கண்ணீர் வடித்தார்கள். படம் முடித்து வெளியே வந்த போது என் மகராசன் குரல் எவ்வளவு கம்பீரமாக இருக்கும், இப்ப இப்படி ஆயிடுச்சே என்று அவர்கள் கண்ணீர் மல்க கதறினார்கள். எம்ஜிஆருடைய இந்த குரல் மாறி போன செய்தி காட்டு தீயாய் தமிழகம் எங்கும் பரவியது. அவருடைய குரலை கேட்பதற்கும் அவருடைய முகத்தை பார்ப்பதற்கும் கூட்டம் கூட்டமாக மக்கள் வர தொடங்கினார்கள். எதிர்பார்த்ததை விடவும் காவல்காரன் படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. சென்னையில் குளோப், அகஸ்தியா, மேகலா ஆகிய திரையரங்குகளிலும் சேலம், திருச்சி, மதுரை ஆகிய திரையரங்குகளிலும் நூறு நாட்களை கடந்து ஓடிய இந்த படம் இலங்கை யாழ்ப்பாணத்தில் நூத்தி அறுபது நாட்களை கடந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்தில் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தோன்றுகின்ற ஒரு பாடல் காட்சி தான். அவர் நூறு வயசு வரைக்கும் வாழணும் என்று மக்களுடைய மனநிலையை அப்படியே படம் பிடித்து காட்டுகின்ற கவிஞர் Vaali எழுதிய இந்த பாடல்.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது.
இளமை ததும்பும் ஜெயலலிதா அவர்களின் தோற்றமும் அவருடைய நடனமும் அதற்கு சற்றும் குறைவில்லாத வகையில் புரட்சித் தலைவர் MGR அவருடைய நடனமும் ரசிகர்களுக்கு வெறும் விருந்தாகவே அமைந்தன.
கேட்டேன் தந்தாய் ஆசை மனதே.
டி எம் எஸ் அவர்களின் கம்பீரமான குரலும் பி சுசிலா அம்மையா அவர்களுடைய தேன்குரலும் அந்த பாடலின் இனிமையை மேலும் கூட்டின. ஹை பிச் ரிதமில் பாடப்பட்ட அந்த இசை மேலும் இனிமையை கூட்டியது.
நீலை கண்ணாடி கண்ணங்கண்டு ஆஹா.
இந்த பாடலின் இரண்டாவது சரணத்தில் பஞ்சாபின் பங்கார டான்ஸ் மாடலில் காட்சி உருவாக்கப்பட்டிருக்கும். அதில் MGR அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் அணிந்திருக்கின்ற ஆடை கச்சிதமாக பொருந்தியிருக்கும். பாடல் முடிந்த பிறகு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இருவருமே தனி ஆவர்த்தனமாக ஆடுகின்ற ஆட்டமும் இசையும் மட்டுமே கண்களுக்கு விருந்தாக அமைந்திருக்கும். இந்த இறுதியாக ஆடப்பட்ட நடனமும் அதன் இசையும் மக்களிடம் பெரும் செல்வாக்கை பெற்ற நிலையில் இதே இசையையும் இதே மாதிரி தனியான நடனத்தையும் ஆடலுடன் பாடலை கேட்டு என்ற பாடலிலும் எம் எஸ் விஸ்வநாதன் வைத்தார். இப்படி மக்கள் தன்மேல் வைத்திருந்த அன்பை மட்டுமே நம்பி தன்னுடைய குரல் குறையாக மாறி இருந்தாலும் கூட அதையே நிறையாக மாற்றி சரித்திர சாதனை படைத்த புரட்சித் தலைவர் MGR அவர்கள் நடித்த காவல்காரன் திரைப்படமும் இந்த நினைத்தேன் வந்தாய் என்ற பாடலையும் மீண்டும் ஒருமுறை நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்கள் மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோல வேறொரு பாடலோட சந்திக்கலாம். வணக்கம்.